போகிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆஹ் ஆண்டவர் கொடுத்த இந்த தருணத்துக்காக நன்றி. இங்கே வர ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஃபஸ்ட்டு அங்கே கணபதியிலேருந்து நடத்தும் போது எனக்கு தெரியும். அப்போ வர ஆரம்பித்தும் போது இங்கே வர வர என்ன என்ன ஒரு விசேஷம்னா, ஆவியானவர் வந்து என் கூட பேச ஆரம்பிப்பார். இந்த கூட்டத்தில் அவங்க கொடுக்குற மெசேஜ் வந்து நான் வந்து சில சமயம் ஒரு எனக்கு எனக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். அப்போ நான் சொல்லுவேன், எனக்கு ஆண்டவரே இது நீர் தான் பேசுறீர்னா இது இன்னொரு தடவை உறுதிப்படுத்துங்க, இன்சிஸ்ட் பண்ணுங்க இந்த வார்த்தையில் அப்படின்னு. இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா அதே வார்த்தை எனக்கு திருப்பி மெசேஜுக்கு வரும். அப்போ நான் யோசிப்பேன், உறுதிப்படுத்துறீங்க இந்த வார்த்தையை அப்படின்னு. அதே மாதிரி என்ன சோர்வோடு என்ன பலவீனங்களோடு இங்கே வரோமோ அதே அங்கேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மன சமாதானம், இன்னொன்று விடுதலையாக்கப்பட்டு ஒரு சந்தோஷம் இருதயத்தை நிரப்பியிருக்கும். என்ன கவலையோடு வந்திருந்தாலும் நம்ம திருப்பி போகும்போது நமக்கே ஒரு ஒரு மாற்றம் தெரியும். சிஸ்டர் சொன்ன மாதிரி ஒரு கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கேன் நான். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வந்து மாதத்தில் ஒரு தடவை தான் ஆராதனை வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ போன தடவை சிஸ்டர் சொன்னாங்க வார வாரம் வரணும்னு. அப்போ நான் ரொம்ப யோசித்தேன் நான் யோசித்தேன் போகணுமா வார வாரம் எப்படி போகிறது, வார வாரம் ஸ்கிப் பண்ணிட்டு வர முடியாதே அப்படின்னு. ஆனாலும் போயே ஆகணும் போயே ஆகணும், ஆண்டவருக்காக இது பண்ணணும்னு சொல்லிட்டு வர ஆரம்பிக்கும் போது எனக்கு என்ன ஆச்சுன்னா, ஒவ்வொரு வாரமும் ஏதோ ஒரு தடங்கள் கரெக்டாக அந்த வியாழக்கிழமை வரும். ஒன்று எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஆகும், இல்லை கம்பெனியில் அப்போ தான் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆகும். எல்லாமே ஹஸ்பண்ட் சொல்வார், நான் பார்த்துக்கிறேன் நீ போய்க்கோன்னு. ஆனாலும் ஒரு இங்கே வந்தாலும் ஒரு மன சமாதானமாக இருக்கணும் இல்லையா, அப்படி நினச்சிட்டு வருவேன், ஐயோ ரெண்டு மனசாக இங்கே வரக்கூடாது அப்படின்னு. ஆனால் இங்கேருந்து போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளமே கிட்டத்தட்ட சால்வ் ஆயிரும் எனக்கு. அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸும் அதே மாதிரி தான். நிறைய இங்கே கிளம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா தான் அவ்வளோ மிச்ச நாளெல்லாம் எல்லா பக்கமும் போவேன் வருவேன். ஆனால் இந்த தேர்ஸ்டேஸ் கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா என்னால் இங்கே சில சமயம் நினைப்பேன், இங்கே வந்து நிற்க முடியுமான்னு யோசிச்சிருக்கிறேன் நிறையா தடவை. என்னால் நிற்க முடியுமா, நடத்த முடியுமா, சிஸ்டர்கிட்ட சொல்லிடலாமா, முடியலை. அதிகாலையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி கிட்டினஸ்ஸாக இருக்கும், டயர்டாக இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கு. ஆனாலும் இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மாற்றம் அப்படியே மாறிடும். இது நானானே நிறைய தடவை நான் யோசிச்சிருக்கேன். அந்த அளவுக்கு ஆவியானவர் கிரியை செய்கிறார் இந்த கூட்டத்தில். இன்னொரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். அதாவது பிசாசு வந்து போகிறதுக்கு தடை பண்ணுது அப்படின்னா ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்கே தேவனுடைய கரம் அளவில்லாமல் இறங்குது. ஆமேன். அவருடைய மகிமை இறங்குறதுனால தான் நம்ம விடுதலையாக்கப்பட்டுருவோம்னு சத்ரு வந்து தடுக்குது. இது வந்து இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும், இதை விடாம வரணும். ஆமேன். எல்லாருக்கும் சொல்றேன், எனக்கு மட்டும் இல்லை. இது வந்து தேவனுடைய மகிமை பிரசன்னம் அளவில்லாமல் இருக்கிறதுனால நம்ம விடுதலையாக்கப்பட்டுருவோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் தடுக்குது. அதனால தயவு செஞ்சு வருகிறவங்க வாரா வாரம் எப்படியாவது அது வந்துருங்க அப்படின்னு உங்களுக்கு கேட்டுக்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து இங்கே வந்து நிறைய ப்ராஃபிட்டிக்கல் வேர்ட்ஸ் வரும். சிஸ்டர் மூலியம் வந்து நிறைய தீர்க்க தரிசன வார்த்தைகள் நான் உணர்ந்திருக்கேன். அது பர்சனலாக அவங்க பேசுறது, தனிப்பட்ட முறையில் ஜெபம் பண்ணும்போது நமக்கு வர்றதும் ஒன்று. இன்னொன்று வசனம் மூலியம் ஆண்டவர் நிறைய விஷயம் பேசியிருக்கிறாரு. சிஸ்டர் கொடுத்ததுக்காக ஆண்டவருக்கு நன்றி. ரொம்ப thanks இந்த சான்ஸ்.